இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அமேன். ஆதியாகமம் பதினேழு இருபது. ஆம், அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர்களை எப்படி ஆசீர்வதிப்பார் என்றால், பலுகவும் பெருகவும் செய்வாராம். பலுகவும் பெருகவும் செய்து அவர்களை அது சிறிதளவு இல்லாதபடி மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லுகின்றார். வாக்கு மாறாத தேவன் நம்முடைய தேவன் அல்ல. அவர் சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடாதிருக்கிற தேவனாயிருக்கிறார். உடைய பிள்ளைகளுக்காக அதிகமாய் பாரத்தோடு ஜெபிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய பிள்ளைகளின் சிரசின் மேல் இருக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவாராக. கர்த்தருடைய மிகுந்த சமாதானம் உங்கள் இல்லத்தில் இருக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். Amen. Hallelujah. God bless you.